கன்னடியன் கால்வாய். கர்ம வியாதியும் காயத்ரி சக்தியும். சுமார் ஐநூறு அறுநூறு வருஷங்களுக்கு முன்னால் திருவனந்தபுரத்தில் இருந்து கொண்டு ஆட்சி செய்த ஒரு கேரள ராஜாவுக்கு தீராத ரோகம் உண்டாயிற்று. எத்தனை வைத்தியம் பார்த்த போதிலும் வியாதி பிடிபடவில்லை. ராஜ வைத்தியம் என்றே சொல்கிறோம் அல்லவா? அப்படி எவ்வளவோ சிகிச்சை செய்தும் குணமாகாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டான். ஒரு நாள் ராத்திரி பகவானையே பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு அப்படியே கொஞ்சம் கண்ணயர்ந்து விட்டான். அப்போது ஒரு ஸ்வப்னம் வந்தது. ஸ்வப்னத்தில் ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக ஒரு பெரிய ரூபம் தோன்றி அவனிடம், ராஜாவே, உனக்கு ஏற்பட்டிருப்பது கர்ம வியாதி. அதாவது ஜன்மாந்திரத்தில் நீ பண்ணின பாவத்தில் தீராமல் மிச்சமாயிருந்த சேஷமே ரோகமாகியிருக்கிறது. இதை நீ அனுபவித்துத்தான் தீர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய ஔஷதத்தால் குணப்படுத்த முடியாது. ஒன்று வேண்டுமானால் நீ செய்யலாம். உன் ஆக்கிருதிக்கு எள்ளினால் ஒரு பிரதிமை பண்ணி அதற்குள்ளே பூராவும் தங்கத்தால் நிரப்பி அதிலே உன் கர்மாவை, பாபத்தை, ரோகத்தை ஆவாகனம் செய்து சத்தான ஒரு பிராமணனுக்கு தானம் கொடுத்துவிடு. அப்போது கர்மா உன்னை விட்டு அவனிடம் போய்விடும். அவன் நல்ல மந்திர சக்தி உள்ளவனாக இருந்தால் ரோகத்தை ஜெரித்து கொண்டு விடுவான். அது எப்படியானாலும் அவனுக்கு இப்படி ரோகத்தை உண்டாக்குவதற்கு பரிகாரமாகத்தான் இவ்வளவு ஸ்வர்ணம் கொடுக்கச் சொன்னது என்று சொல்லிற்று. விடிந்ததும் ராஜா அப்படியே எள்ளிலே பிம்பம் பண்ணி அதற்குள் துவரம்பருப்பு மாதிரியான ஸ்வர்ண மணிகளை கொட்டி நிரப்பி வைக்கச் செய்தான். தான சமாச்சாரத்தை பிராமண மகாஜனங்களுக்கு ஒளிவு மறைவில்லாமல் தெரியப்படுத்தினான். தானம் வாங்கிக் கொள்ள எவரும் முன்வரவில்லை. ராஜா தன் கர்மாவை அனுபவித்துக் கொள்ள வேண்டியதுதான். ஸ்வர்ணத்துக்காக நம்முடைய மந்திர சக்தியை பணயம் வைப்பதா? மந்திரசக்தி போதாமல் இருந்துவிட்டாலோ நம் உயிரையே பணம் வைப்பதாக ஆகிவிடுமே என்று எல்லோரும் ஒதுங்கி போய்விட்டார்கள். ராஜாவுக்கானால் ரோகபாதை தாங்க முடியவில்லை. வெளியூர் வெளிராஜ்யங்களில் இருந்தாவது யாராவது வரமாட்டார்களா என்று நாலா திக்கிலும் தண்டோரா போட ஆள் அனுப்பினான். இதனால் கேரள ராஜா விஷயம் கர்நாடக ராஜ்யத்துக்கும் எட்டிற்று. நல்ல மந்திர சக்தியும் தைரியமும் உள்ள ஒரு கன்னட பிரம்மச்சாரி தானம் வாங்கிக் கொள்வதற்காக திருவனந்தபுரம் வந்தான். ராஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. விதிவத்தாக தாரை வார்த்து எள்ளு பொம்மையை பிரம்மச்சாரிக்கு தானம் பண்ணினான். அப்போது ஒரு ஆச்சரியம் நடந்தது. பிரம்மச்சாரி பிரதிமையை உற்று பார்க்க அது தன்னுடைய வலது கையை உயர்த்தி தூக்கிக் கொண்டு சுண்டு விரலையும் கட்டை விரலையும் மடித்துக்கொண்டு மற்ற மூன்று விரல்களையும் நீட்டி காட்டிற்று. ராஜாவின் பூர்வகால கர்மசேஷம் காலபுருஷன் என்ற மூர்த்தியாக பிரதிமையில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அதனால் அச்சேதனமான பிம்பம் நிஜமாக பிராணன் உள்ள சேத்தன ஜீவனாக ஆகிவிட்டது. இப்படி மூன்று விரலை உயர நீட்டி காட்டியதும் பிரம்மச்சாரி தலையை ஆட்டி அதெல்லாம் முடியாது என்றான். உடனே பிம்பம் மோதிர விரலை மடக்கிவிட்டு மற்ற இரண்டு விரல்களையும் மட்டும் நீட்டியபடி வைத்திருந்தது. அதுவும் கூட முடியாது என்று கர்நாடக பிரம்மச்சாரி தலையாட்டினான். பிம்பம் நடுவிரலையும் மடக்கி ஆள்காட்டி விரலை ஒன்றை மாத்திரம் நீட்டி காட்டிக் கொண்டிருந்தது.
போனால் போகிறது, உன் இஷ்டப்படியே ஆகட்டும் என்றான் பிரம்மச்சாரி. அப்படியே அவன் சொல்லி வாய் மூடுவதற்குள் பிம்பம் பரம சந்தோஷத்தோடு அவன் காலிலே விழுந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி எழுந்தது. அப்புறம் பிம்பம் வெறும் பிம்பமாக மட்டும் நின்றது. காலபுருஷன் அதை செய்துவிட்டு சென்று விட்டான். இதொன்றும் புரியாமல் பிரமித்து போயிருந்த ராஜாவையும் மற்ற பரிவாரங்களையும் பார்த்து பிரம்மச்சாரி விளக்கினான். பிரம்மச்சாரி பிம்பத்தை உற்று பார்த்தபோது, உனக்கு என்னுடைய மந்திர ஜபத்தில் எவ்வளவு பலனை கொடுத்தால் நீ என்னை பாதிக்காமல் போவாய் என்று மானசிகமாக கேட்டானாம். அவன் ஒரு நாளில் மூன்று வேளையும் நீ செய்கிற திரிகால சந்தியாவந்தனங்களின் பலனை கொடுத்தால் போய்விடுவதாக பிம்பம் மூன்று விரலை காட்டியதாம். அவ்வளவு பெரிய பலனை கொடுக்க முடியாது என்று அவன் சொன்னதன் மீது, அப்படியானால் மூன்று வேளைகளில் இரண்டின் பலனையாவது கொடுக்குமாறு யாசித்துத்தான் பிம்பம் இரண்டு விரலை காட்டியதாம். அதுவும் அதிகம் என்று அவன் பேரம் பேசினான். அதனாலேயே பிம்பம் ஒரே ஒரு வேளை சந்தியாவந்தன பலனை கேட்டதாம். அதைத்தான் போனால் போகிறதென்று இவன் தத்தம் செய்ய பயங்கரமான கர்மசேஷமும் போயே போய்விடுகிறேன் என்று இவனுக்கு கும்பிடு போட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தது. முறைப்படி காயத்ரி செய்தால் அதற்கு எத்தனை வீரியம் இருக்கிறது என்று இதிலிருந்து தெரிந்து கொண்ட ஜனங்கள் அந்த சுத்த பிரம்மச்சாரியை ரொம்பவும் கொண்டாடினார்கள். ராஜாவுக்கா ஆதியில் மகாபலியிடம் தானம் வாங்க வந்த வாமன பிரம்மச்சாரியேதான் இன்றைக்கு இப்படி வந்து தன் உபாதையை தீர்த்து வைப்பவனோ என்று தோன்றியது. வாமனர் மகாபலிக்காக விசேஷமாக ஓணம் கொண்டாடுவதும் கேரளாவில்தானே. வாஸ்தவத்திலேயே பிரம்மச்சாரி பிரதிமையை தானம் வாங்கிக் கொண்டவுடனே ராஜாவுக்கு நோய் குணமாகிவிட்டது. தானம் பெற்றதற்கு பச்சாதாபம். ஊர் உலகமெல்லாம் கொண்டாடிய போதிலும் பிரம்மச்சாரிக்கு மாத்திரம் ரொம்பவும் வியாகுலமும் பச்சாதாபமும் தான் உண்டாயின. இப்படி புத்தி இல்லாமல் செய்துவிட்டேனே, தர்மசாஸ்திரத்தில் பிராமண லட்சணம் தாரிதிரியம்தான், வறுமைதான் என்றல்லவா விதித்திருக்கிறது. கிரகஸ்தனாக இருந்தாலாவது குடும்ப சம்ரட்சணை செய்ய வேண்டும். அதைவிட முக்கியமாக தேகி என்று வருகிற அதிதிகளுக்கு சத்காரம் செய்ய வேண்டும். அதையும் விட முக்கியமாக சர்வ லோகத்தின் க்ஷேமத்துக்காகவும் யாக யஜ்ஞாதிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக பதிகிரகத்தை தானம் வாங்குவதை அனுமதித்திருக்கிறது. பிரம்மச்சாரியான எனக்கு பெரிய ஐஸ்வர்யமாக காயத்ரி இருக்கும்போது நான் ஏன் இப்படி ஏகமாக ஸ்வர்ண தானத்தை வாங்கிக் கொண்டேன்? அந்த அளவுக்கு பிரதிகிரக தோஷத்தையும் அல்லவா சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன். ராஜாவின் கர்மாவுக்கு பரிகாரம் பண்ணிவிட்டேன். இப்போது என் தோஷத்துக்கு என்ன பரிகாரம்? நான் ஒருவேளை காயத்ரி ஜப பலனை தத்தம் செய்தது கூட தப்புத்தான். லோகமெல்லாம் நன்றாக இருப்பதற்கே பிராமணன் தர்மகர்த்தா மாதிரி போஷிக்க வேண்டிய காயத்ரி சக்தியை யாரோ ஒரு ஆளுக்காக மாத்திரம் செலவிட்டது தப்புதான். இப்போது அப்படியெல்லாம் பண்ணாமல் லோகோபகாரமாக இத்தனை ஸ்வர்ணத்தையும் செலவழித்தே பிரதிகிரக தோஷத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். என்ன காரியம் உலகுக்கு சாஸ்வதமாக பிரயோஜனப்படும்படி பண்ணலாம் என்று நிரம்ப யோசித்தான். ராஜாவுக்கு சரீர வியாதி போக்கின இவனுக்கே மனோவியாதி வந்துவிடும் போல் ஆயிற்று.
யோசித்து யோசித்து முடிவில் சிரஞ்சீவியாக லோகத்தில் என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிற அகஸ்திய மகரிஷியை எப்படியாவது தரிசனம் பண்ணி அவர் சொல்கிற மாதிரி பிராயச்சித்தம் செய்வது என்று தீர்மானம் பண்ணினான். அகஸ்தியரை ஏன் நினைத்தான் என்றால், இந்த பூமியில் நம் மாதிரி மனுஷ்யர் போல வாழ்ந்தவர்களில் அவரைப் போல திவ்ய சக்தியை காட்டியவர் எவரும் இல்லை. அங்குஷ்ட பிரமாணமே கட்டை விரல் அளவே இருந்து கொண்டு அவர் தபோபலத்தினால் இரண்டு மகா பர்வதங்களுக்கு சமமாக தம்மை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். பார்வதி பரமேஸ்வரால் திருக்கல்யாணத்தின் போது கூடின கூட்டத்தில் ஹிமாச்சலமே அமுங்கிய போது ஈஸ்வரன் இவரைத்தான் தென்கோடிக்கு அனுப்பி தராசை சமையடை கட்டி நிறுத்துகிற மாதிரி அதன் லெவலுக்கு கொண்டு வந்தார். இறங்கிய மலை ஏற இங்கே உபகாரம் பண்ணினவரே விந்திய பர்வதம் கர்வித்துக் கொண்டு மேலே மேலே வளர்ந்து கொண்டு போன போது அதன் தலையில் ஒரு அமுக்கு அமுக்கி வளராமல் தடுத்து நிறுத்தினார். மகா சமுத்திரத்தையே தம்முடைய உள்ளங்கைக்குள் அடக்கி ஆச்சமணியம் செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு அவர் செய்துள்ள சாஸ்வதமான உபகாரம் தம்முடைய கமண்டல தீர்த்தத்தில் இருந்து காவேரியை அனுகிரகித்து இருப்பதுதான். தமிழ்நாட்டை தொடுவதற்கு முந்தி காவேரி கர்நாடகா தேசத்தில் தானே பாய்கிறது. அங்கே பல குடும்பங்கள் அகஸ்தியரையே தங்களுடைய குலத்துக்கு ரட்சகராக ஆச்சாரியராக பூஜித்து வருகிறார்கள். உண்மை கதை. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் வந்தவன்தான் நம்முடைய கதை பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி என்கிறேனே தவிர அவன் பேர் என்னவோ தெரியவில்லை. இத்தனைக்கும் நான் சொல்கிறது என்னமோ அத்தை பாட்டி கதையல்ல. இது வெறும் ஸ்டோரி இல்லை. இதற்கு பலமான ஹிஸ்டரி ஆதாரம் இருக்கிறது. பிராச்சீன லேகமாலா என்று பழைய சிலாசாசனம், தாமிர சாசனம் முதலானவைகளை தொகுத்து பம்பாயில் இருக்கிற நிர்ணய சாகர் அச்சுக்கூடத்தார் தங்களுடைய காவியமாலா சீரீஸில் பிரச்சுரித்திருக்கிறார்கள். அதிலே மூன்றாம் பாகத்தில் உள்ள ஒரு சாசனத்தில் இந்த கதை வாஸ்தவத்தில் நடந்திருப்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அது மட்டுமில்லை, இங்கே வெள்ளைக்கார ராஜ்யம் நடந்தபோது நம்முடைய மெட்ராஸ் பிரசிடென்சியில் அரசாங்கத்தாரின் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு நாலில் பிரசுரித்துள்ள வருஷாந்திர ரிப்போர்ட்டின் எண்பத்தி நாலாவது பக்கத்திலும் இந்த கதை சம்பந்தப்பட்ட சாசனத்தை கொடுத்திருக்கிறது. சேர்மாதேவியில் உள்ள ஒரு சாசனம்தான் அது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் சேர்மாதேவிக்கும் நம் கதைக்கும் என்ன சம்பந்தம் என்று. இட்டுக்கட்டி சொன்ன கதை இல்லை என்பதற்காக சொல்ல வந்தேன். இட்டு கட்டினதாக இருந்தால் அந்த பிரம்மச்சாரிக்கு ஏதாவது பேர் நாமே வைத்து விடலாம். நிஜமாக இருப்பதால் தான் வைக்க முடியவில்லை. இதிலிருந்து எத்தனையோ உத்தமமான காரியங்களை லோகோபகாரமாக சாதித்த நம் பூர்வீகர்கள் தங்கள் காரியத்தை மட்டும் காட்டி தாங்கள் அனாமதேயமாக பின்னுக்கு ஒதுங்கிக் கொண்ட பரமோத்தமமான குணப்பான்மையை தெரிந்து கொள்கிறோம். நாமானால் காரியமே செய்யாமல் பேருக்கு பறக்கிறோம். அகஸ்தியர் சிரஞ்சீவியாக மலையாசலத்திலே தபஸ் பண்ணி கொண்டிருக்கிறார் என்பதால் பிரம்மச்சாரி மலைய பர்வதத்திற்கு யாத்திரை தொடங்கினான். மலைய மாருதம் என்று சொல்கிறோமே, அந்த தென்றல் காற்று சந்தனமரம் நிறைந்த இந்த மலைய பர்வதத்தில் இருந்து அடிப்பதுதான்.
தெற்கில் இருந்து வருவதால் தென்றல் என்று பெயர். வடக்கே இருந்து வருகிற காற்றுக்கு வாடை என்று பெயர். தெற்காக காற்றடிக்கும் வசந்த காலத்தில் அது நமக்கு எவ்வளவு ஹிதமாக இருக்கிறதோ அத்தனை கத்தனை குளிர்காலமான சிசிர ருதுவில் வீசும் வாடைக்காற்று நம் எலும்பையெல்லாம் குடைகிறாற் போல ஹிம்சை செய்யும். அதோடு மழையில் மட்கின வஸ்துக்களின் துர்க்கந்தமும் வரும். அதனால்தான் நாற்றமடிக்கிற எதையும் துர்வாடை என்கிறோம். மலைய பர்வதம் என்பதுதான் தமிழ் இலக்கியங்களில் நிரம்பவும் சிறப்பித்துச் சொல்லப்படும் பொதிகை மலை. மலையாள பாஷை ஏற்பட்ட காலத்திற்கு பின் இதன் மேற்கு பக்கத்துக்கு கொஞ்சம் தாண்டிவிட்டாலே மலையாள ராஜ்யமாகிவிட்டது. ஆதியில் தமிழ்நாட்டின் சேர ராஜ்யத்தை சேர்ந்ததாகத்தான் இன்றைய மலையாளமாகிய கேரளமும் இருந்தது. பிற்பாடோ மலைய பர்வதத்தை சுற்றியுள்ள பிரதேசங்கள் கேரள ராஜாக்களின் கீழ் வந்துவிட்டன. அப்புறம் பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் போது சில பகுதிகள் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி ஜில்லாவுக்குள் வந்தன. சுதந்திரம் வந்த பிற்பாடு கன்னியாகுமரி ஜில்லா என்று ஏற்பட்டதில் இன்னும் அநேக பகுதிகளும் தமிழ்நாட்டில் சேர்ந்திருக்கின்றன. கொடகு தேசத்தில் காவிரியை உண்டு பண்ணி கொடகு, கர்நாடகம், தமிழ்நாடு மூன்றுக்கும் ஜீவனத்தை அனுகிரகித்த அகஸ்தியர் தமிழ்நாட்டுக்கும் மலையாளத்துக்கும் பொதுவான ஆதி சேர ராஜ்ய பகுதிகளுக்கு வாழ்வு தருவதற்காக மலைய பர்வதத்தில் இருந்து தாமிரபரணியை உற்பத்தி பண்ணினார்.